கரந்தப்பல் சனம் போகுமா, கருகிய பொருள் வருமா? அம்மா
அவன் ஏன்டா நின்னா?
கரந்தப்பல் சனம் போகுமா, கருகிய பொருள் வருமா? உடைந்தது உருவாகுமா?
ரொம்ப அசிங்கமா பண்றான்.
அப்பா நல்ல பார்த்தா சேருமா?
<laughs>
தேரோடு வாழ்வு என்று
ஓடோடு வந்த என்னை
தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை
போரோடு வைத்தானடி, கண்ணில் நீரோடு விட்டானடி, கண்ணில் நீரோடு விட்டான். பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தானெதற்கு, பட்டி விட்ட மரமானே நானும் பாவி ஒரு சுகம் காணினே, நானே பாவி ஒரு சுகம் காணினே.
ஏய், வ- வரானா போ.
சுடு சுடுக்குது பா டீ வேற.
பாவம், இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டுங்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எத்தனை வந்து டீ தரல. குடிக்கிறான் டீ.
வேண்டாமா,
ஏன் உக்காருறியே?
வேணாமா.
உக்காரு அப்படின்னா உக்காரணும். மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பத்தின்னு வந்து போச்சு. ஏய், கிவ் மீ the தட்டு.
திருப்பி போய் போச்சு.
இதோ அந்த தாத்தா கூப்பிடுறாரு பாரு.
யார் அது?
என்ன அடிக்கிறதுலயே கூடியாது. எப்பா பார்த்தாலும் ஐது நிற்காதுடியா தேவடியா ஐது கிடப்ப ஐதுங்க சும்மா வச்சுங்கிறாங்களா? அதான் கேக்குறேனே, அதான் சொல்ல வேண்டியதானே. வயிற்றுல வளர குழந்தைக்கு யார் காரணம்னு உன் கூத்து முடிஞ்சிச்சு இந்த வீட்டுக்கு போட்டு சொல்லிட்டாங்க. சும்மா குறை குறை பேச. நான் இல்லை, நான் இந்த பக்கம் திரும்பிக்கிறேன் போ. இப்போ நான் அப்படியே இப்படி தான் பேசுவாங்க. அந்த பக்கம் அவங்க மூஞ்சி பார்க்கறது எனக்கு பிடிக்கல. இட்லி குண்டா மூஞ்சிக்கோ சொல்லிட்டோம்.
உன் மேலதான் தவறு இல்லை தானடி, அவங்க முகத்தை பார்த்து பேசுடி.
ஆ எனக்கு பிடிக்கல. சொல்லு, உன்னுடைய வயிற்றிலே வளரக்கூடிய கருவிற்கு யார் காரணம் சொல்லு, உன்னை உயிரோட விட்டுறேன்.
அடிப்பாவி, உனக்காக இல்லை என்றாலும் இந்த ஊருக்காக சொல்றேன்டி. எனக்கோ திருமணமாகி இருபத்தைந்து ஆண்டு காலமாகியோ இந்த பாவி வயிற்றிலே ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இந்த பாவி நான் அழுது கொண்டிருந்தேன். என்னுடைய கணவரோ சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். சிவபெருமானாகப்பட்டவரோ கண்ணெதிரே தோன்றி ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருந்து புசித்தால் மழை செல்வம் உண்டாகும் என்று என்னுடைய கணவர் கொடுத்தார். அந்த கனியை கௌரி விரதம் இருந்து புசித்தேன். அதனால தரடி இந்த கரு உண்டானது.
வேற எங்கனா போய் சொல்லு. சிவனகரு தான் கனி கொடுத்தாங்க, அந்த கண்ணினால் தான் எனக்கு புழுக்குன்னு வந்துச்சு. இதா எனக்கு எனக்கு தான் ஒரு கனி குடி, எனக்கு வந்தா பார்க்கலாம்.
இந்த ஜென்மத்துல எதுவும்
ஏழு ஏழு பிறவிக்கு கிடையாது உனக்குலாம்.
ஏன் அதுதான் தரிசு நிலம், இதெல்லாம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட புறம்போக்கு பகுதியா?
அது வறண்ட பாலைவனத்தை விட கேடு கட்ட இடம் அது.
தேவடியா வேற எங்கனா போய் சொல்லின்னு காடு. கடவுளை வேண்டிக்கணும் கனி குத்தாங்க, அதனால குழந்தை வந்துடுச்சு.
அடிப்பாவி,
நாட்டு மக்கள் ஏமாந்தவங்க அவங்க நம்பலாம், நான் நம்புனா?
என்ன பார்த்தாடி அந்த வார்த்தை கேட்கிற?
I am clear gentle woman, okay?
அடிப்பாவி, என்ன போல பத்திரிகளுக்கெல்லாம் உன்னை போல தாசிகளை தரடி அவ பெயரு.
பாடி என் ராஜா வா. நீ பத்தினி தான், நான் தேவடியா தான் ஒத்துக்கிறேன். யா it's me தேவடியாள்.
நாக்கு கூசலடி நாயே உனக்கு.
இல்லை இல்லை, நீ இதை மாதிரி பத்தினின்னு சொல்லிட்டு நேம் போர்டு எழுதி ஒட்டு நெத்தியில் ஒட்டிக்கோ. நான் தேவடியான்னு நெத்தியில் ஒட்டிக்கிறேன். நீ நானும் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகலாம். நீ பத்தினின்றதுனால உனக்கு முந்நூறுபா கொடுத்துட்டு இறக்க போகிறாங்களா, இல்லை நான் தேவடியான்றதுனால முந்நூறுபா வாங்கி இறக்க போகிறாங்களா?
அடிப்பாவி, வாழ்ந்தாலும் பத்தினியா வாழ்ந்து இறக்கணும்டி.
பிரி பஸ் தான். பத்தினி பத்தினி தான், பத்தினி தான், பத்தினி தான், பத்தினி தான், பத்தினி தான்.
அவரையும் வீடியோல வச்சு போடு, ட்ரெண்டிங் ஆகிடுவார்.
போய் சொல்லு, யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இதை பார்த்த உடனே தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஏய், உன்ன மாதிரி ஆம்பியான வச்சுக்கின்னு ஒழுங்கா கொடுத்த நாத்த தெரியாதவங்களா இதெல்லாம் ஒரு பாடண்டி. ஆம்பியான நல்ல முறையில பாத்துக்கணும், வீட்டுக்காரனை வச்சுக்கணுமா நல்ல முறையில பாத்துக்கணும். குச்சிட்டு வந்தா ஏன் அடிக்கிறீங்க? வீட்டுக்காரன் குச்சிட்டு வந்தா ஏன் அடிக்கிறீங்க? நான் கேக்குறேன் பொதுவா.
அவர்கள் திருந்துவாங்க தாண்டி அடிக்கிறாங்க.
பொம்முன்னு இருக்கணும். அப்பாண்ட போய் சினிமா வந்துக்கிறாங்க சொல்லணும்னா ஆ, நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கறேன் பொம்பளைங்களுக்குலாம் ஒரு கேள்வி. வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்தா ஏன் அடிக்கிறீங்க? அவங்கள பக்குவமா பாத்துக்கணும், அது தெரியாது உங்களுக்கு. நான் சொல்றேன் பாரு, ஸ்மால் அட்வைஸ் பாரு தேவடியா. ஆமா, இருக்கிற உண்மை தான், நீங்க தெரிஞ்சுக்கணும், அவள் தான். அதுதான் என்னோட கான்செப்ட். வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்தா அடிக்க கூடாதுன்னு நீங்க அடிக்கணும் இல்ல நீங்க அடிக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறீங்களா? இல்ல அவன் குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
திரும்பி போயிட்டலாம்.
நான் சொல்றேன் பாரு, அவன் எங்கன்னா ஓயின் சாப்பாடு போய் குடிச்சிட்டு வர சொல்ல எங்கன்னா உயிர் கடுப்பான், பாவம் பாவமா இருக்கும் அவனை பார்க்கறதுக்கு.
எப்படியா
வேணாம், அப்படி குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு ஃபுல்லு வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க, தேவையானப்போ கட்டிங் கட்டிங் ஊற்றி கொடுங்க.
வந்துருவான்.
அவன் ஏன் ஒயின் சாப்பாடை குடிச்சிட்டு எங்கன்னா வர வயலே புளிய மாத்த எடுத்து போய் வண்டி விட்டு மாச்சா வாய் கால் வாங்கி போச்சு.
வாடா. டேய் இந்த
நம்ம வீட்டையே சுத்தி சுத்தி வர போறான் பாரு. ஏன் அதுக்கப்புறம் உங்களை விட்டு வெளியே போறான்?
ஏன் வந்தா
சான்ஸே கிடையாது.
தூக்கம் தான் இந்த அம்மாள் தான் இப்போ பார்த்தே இருக்கேன் நேரம்.
அதே மாதிரிதான் வீட்டுக்கார ஒழுங்கா கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறதுக்கு தெரியணும்.
அடி பாவி,
தெரியாதவங்களாம் இப்படிதான் இருக்கணும். யார் வாங்கி வச்சுக்கோங்க இதுக்கப்புறம். ஏய் எறியாத
வாயானா தெரியல.
எடுக்க முடியாதுடி,
எடு.
முடியாதுடி.
அடுத்தவங்க கிட்ட புள்ள வாங்கின தேவடியா எறியாத.
அடி பாவி, என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்லாதடி.
நம்ம வீட்டுக்காருக்கு தான் இந்த புள்ளைய நீ பெத்துக்க போறேன்னா சித்தின்ற முறையில நான் தூக்கி வளர்த்திருப்பேன்டி. ஆனா நீ யாருக்கு பெத்துக்க போறியோ? ஏய் எறியாத.
அம்மா முடியாது, முடியாதுமா.
எடு. எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், எடு, எடுக்க மாட்டேன். எறியாத. எடு. எடு. இந்த நாட்டு மக்கள் அனைவருமே உன்னை பார்த்து காரி மொழி. கேவலம் தாசி தாசி வேசி தேவடியால நானு கைக்கு இறக்கி.
அம்மா அடி பாவி அம்மா.
நாட்டு மக்கள் அனைவருமே உன்னை பார்த்து காரி முயலண்டி. இந்த நாட்டிலேயே இருக்க கூடாது நீ தேவடியா.
அம்மா
பாயடைஞ்ச குளமோ குட்டியோ எங்கனா பார்த்து உயிர்ந்து சாவணும். அதை நான் பார்த்து ரசிக்கணும்.
அம்மா, ஐயோ தாயே, அம்மா தாயே, என்னை பெற்றவளே அம்மா.
போய் சாவடினா என்ன பண்ணுங்கிறீங்க? எத்தனை பையா
அம்மா ஒண்டி இல்லை போடு.
நான் நீ ராஜா கிளியாட்ட வரீங்க. நாளைக்கு லீவா கேட்டா லீவா கேக்குற லீவா கேக்குற லீவா லீவா கேக்குறேன், லீவு லீவா கேக்குறேன், லீவு லீவா ஓணும் உனக்கு? லீவ் லீவா ஓணும் உனக்கு? எடு எடு எடு. லீவே கேட்கக்கூடாது உன் ஜென்மாந்தத்துக்கு. இதுக்கப்புறம் ஒரு லீவு வேணுமா?
தலைவரா தூக்கினா போயிடான் வீட்டுக்கு.
போய் சாவடி.
என்ன அடி அடிக்குது பாரு.
உனக்கு இங்க என்ன வேலை இருக்குது? போடி.
தலைவரா தலைவரா
ஐயோ என்னங்க
மணியே தூங்கத்து, மணியே தூங்கத்து
கச்சிலை! ஐயோ, கச்சிலை குரல் மட்டும் கேட்கிறதே, அவள் எங்க சென்றாள்? கச்சிலை, கச்சிலை, கச்சிலை,
தூங்கத்துப்பா.
என்னங்க?
என்னாச்சு உனக்கு?
அவ வயித்துல வளர்ற கருவிற்கு யார் காரணம்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
சொன்னாளா சொன்னாளா?
எட்டி ஒரு உதவ வச்சாங்க.
என்ன, உன்னை விதித்து விட்டாளா?
ஆமா,
படுபாவி எப்படியா செய்தாள்?
அது மட்டும் இல்ல, அவ கையில இருக்கக்கூடிய சாட்டை கொண்டு என்னை அடி அடியா அடிச்சாங்க.
என்னங்க
அடி பாவி, நயவஞ்சகி, என் தெய்வத்தை அழித்து விட்டாய். படுபாவி இப்படி செய்து விட்டாயே.
மணிக்கு அப்படியே ஒரு மாதிரியாவது போல கண்ணுங்கெல்லாம் சொருகுது.
கத்திலை, என்னமாச்சு உனக்கு?
தொட்டவனே
கத்திலை, பார்த்து கத்திலை,
தொட்டவனே பாண்டிச்சேரி ஞாபகம் வந்துச்சு போல இது.
கத்திலை, கத்திலை, பார்த்து கத்திலை.
அதுக்கு தான் நான் முன்ன வந்து உக்காரத்தே கூலு.
என்னங்க நீங்க நம்பலனா கூட பரவாயில்ல, எல்லாரும் எழுப்பி கேளுங்க.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் இதெல்லாம். ஏற்கனவே துட்டு குத்தும் போதே நீ சொல்லிட்டு தான்டா வந்த.
அப்படியா
தூங்கிறவங்க கேளுப்பா, மூச்சுக்கிறவங்க.
நான் இதெல்லாம் பார்த்துட்டேனே.
கத்திலை?
எப்போ இவ அந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் இதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
என்ன சொன்னாள் என்ன சொன்னாள்?
துட்டு குத்தும் போது சொல்லிட்டு வந்தான்பா மேலே நின்று.
என்னை பார்த்து என்ன ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, என்னை பார்த்து தேவடியான்னு கேட்டாலே,
என்ன அப்படி உரைத்து விட்டாள்?
அவ எப்ப என்ன தேவடியான்னு கேட்டாலும் இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் கடைக்கு போய் கால் கிலோ வெள்ளம் வாங்கி துட்டு செத்து போறேன். என்னை விட்டு
ஐயோ ஐயோ வெள்ளமா பொல்லாத விஷம் பேச வெள்ளம்.
வேண்டாம்.
இல்லையா விடுங்க, நான் போய் வாய் மரத்தை தூக்க மாட்டேன் செத்து போறேன். என்னை விட்டு
ஐயோ கத்திலை,
வாய மரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேம்மா, வாய மரத்துக்கு போ.
இல்லையா என்னை விடுங்க, நான் போய் அணை கூட தண்ணில ஊத்தி செத்து போறேங்க.
வனாராஜா ஆழம் அதிகமாக இருக்கும், அண்ணன் கூட தண்ணி.
எனக்கு ஏன் இப்படி யமனாகிறீயோ?
யார் பூச்சினுங்கிறாங்க தெரியல, விடுங்க விடுங்க நீ.
இல்ல கரண்ட் ஆஃப் பண்ணுங்க, நான் கை வச்சு செத்து போறேன்.
அதான்
என்ன விட்டுருங்க.
கத்திலை, கத்திலை, அப்படி சொல்லாத கத்திலை.
பின்னாடி தொட்டில் தண்ணிக்கிறான் பாருமா.
உனக்காக நான் இருக்கின்றேன், நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் கத்திலை.
இன்று முதல் அவன் முக்கியமா இல்ல நான் முக்கியமா முடிவு பண்ணிக்கோங்க.
ஐயோ கத்திலை, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? நீதான் எனக்கு தெய்வம் கத்திலை, நீதான் எனக்கு தெய்வம்.
என் தவறம்
கத்திலை, அப்படியா?
தொப்பை இடிக்குது அங்கிள்.
ஆகட்டும் கத்திலை, உனக்காகவே நான் இருக்கின்றேன்.
ஆமா, அவ வயிற்றுல வரல குழந்தை உங்களுக்கு தான் இருந்ததுன்னா சித்தின்ற முறையில் நான் தூக்கி வளர்த்துருப்பேன்.
அங்கிளா?
உண்மைதான்.
அது யாருக்கு பிறக்க போதோ?
அப்படியா?
ஒருவேளை அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா வெளியில் இருக்கிறோம் நாட்டு மக்கள் அனைவருமே கேவலமா பேசுவாங்க.
உண்மையாகவா?
உங்களை தான் கேவலமா பேசுவாங்க.
அப்படியா?
பிறக்கவே கூடாது.
ஆகட்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகட்டும், ஆகட்டும்.
முட்டி சத்தம் மூதேவி.
அடி ஆணவக்காரி, அகம்பாவ கொண்டவனே, என்னை போடா என்று சொன்னாய், வாடா என்று சொன்னாய், அத்தனை பொறுத்துக் கொண்டேன்.
சார்,
ஆனால் என்னுடைய பத்தினி தெய்வத்தை பார்த்து விபச்சாரி சொல்லிவிட்டாயே படுபாவி, என்ன ஆணவம் பண்ணி உனக்கு?
என்னங்க
ஏய் கனகவல்லி, இப்போது சொல், உண்மையை சொல்.
என்னங்க,
ஏய், நான் இன்னும் சாபமே கொடுக்கலடா.
இந்த கருவுக்கு காரணம் யார்? உண்மையை சொல், உன்னை விட்டு விடுகிறேன்.
எத்தனை முறை சொன்னாலும் இந்த கருவிற்கு காரணம் நீங்கள் கொடுத்த கடிதான் அத்தான்.
அடி பாவி, ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்வதனால உண்மையாகி விடுமா?
என்னங்க
எங்கேயோ முதல்ல பிடிச்சிக்கிச்சு.
எப்படி ஒரு கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டாயோ?
ஃப்ரீ ஃபயர்லாம் அடிக்கிறாங்க இந்த சரௌண்டிங்.
இப்படிப்பட்ட பெண்கள் இந்த மண்ணில் வாழவே கூடாது. ஏய், உனக்கு நான் என்னடி பாவம் செய்துவிட்டேன்?
மணியே தூக்கம் போயிடுச்சு தானே?
இப்படிப்பட்ட துரோகத்தை எனக்கு செய்துவிட்டாய் அடி படுபாவி.
தெரியும்.
என்னங்க, நான் எந்த துரோகத்தையும் செய்யவில்லையே அத்தான்,
எல்லாம் ஒரு வேலையாகவே இருக்கிறானுங்க.
எந்த துரோகத்தையும் செய்யவில்லையா?
நல்லா இருக்கிறியா?
செய்யவில்லையே.
ஏய், உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்து விட்டு நேர்த்திட்டேன், இப்படி செய்துவிட்டாய் அடி படுபாவி.
நல்லா இருக்கிறியான்னு கேட்டேன்.
என்னங்க
எத்தனை முறை கேட்டாலும் உண்மையை சொல்ல மறுக்கின்றாயே.
இவங்கெல்லாம் கூட உக்கார வச்சுன்னு டேய் சும்மா தலையை கீ தொங்க போட்டு தூங்கின்னு போட்டு தட்டி எழுப்பி நான் பார்க்க வைக்கிறேன்.
உன்னை போல பெண்களை நாட்டில் வாழவே கூடாது. அப்படி வாழ்ந்தால் இந்த நாட்டுக்கு சாபக்கேடடி. ஏய், எப்போது கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டாயோ நீ இந்த மண்ணில் வாழவே கூடாது.
டாபரடா நாங்கள். போடா, அங்கே எங்கன்னா போய் படுறா. ஏய் போடா.
என்னங்க, போதும் நிறுத்துங்கள் அத்தான்.
என்ன
என்னை பார்த்தா இப்பேற்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசுகின்றீர்கள். அதோ இருக்கின்றாளே அந்த அம்மன் ஆதிபராசக்தி, அந்த அம்மனை சாட்சியாக வைத்து உங்கள் மனைவி கனகவல்லி நான் உங்களுக்கு ஒரு சாபம் அளிக்கின்றேன் அத்தான்.
என்ன எனக்கு சாபம் எடுக்க போகிறாயா?
மாட்டியா பசங்க தொண்டை மட்டும் வைக்கிட்டா
கட்டிய மனைவி என்று பாராமல் சந்தேகப்பட்டு சாட்டை கொண்டு வேட்டையாடினீர்கள் அல்லவா? இந்த பத்தினி நானே உத்தமியானால் என்றிருந்தாலும் ஒரு நாள் என்னுடைய காலில் வந்து நீங்கள் விழ வேண்டும். படாத துன்பத்தை எல்லாம் நீங்கள் பட வேண்டும் அத்தான். இதுவே இந்த மனைவி தந்த சாபம் அத்தான்.
அடி போடி பைத்தியக்காரி, இந்த உலகத்தில் பத்தினி பெண்கள் சொல்வதே பலிப்பதில்லை. நீ ஒரு விபச்சாரி, கணவனுக்கு துரோகம் செய்தவன். நீ சொல்லியா எனக்கு பலிக்க போகிறது? அதுவும் உன் காலில் நான் விழுந்து விடுவேனா? ஏய் ஆணவம் கொண்டவனே, இன்று முதற்கொண்டு இந்த மண்ணில் நீ வாழ தகுதியற்றவன். உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரடி.
என்ன அலாரமா?
கனகவல்லி, இப்போதும் சொல்கிறேன், ஒரே ஒரு உண்மை, இந்த கருவுக்கு காரணம் யார் என்று உண்மை சொல்.
ஒருத்தன் உன்னை மறைக்குதுன்னு சொல்லு, என்ன ஓடுவாங்க அப்படியே கொசு கறிக்குதுன்னு.
உன்னை நான் விட்டு விடுகிறேன். சொல்ல போகிறாயா?
இந்த கருவிற்கு காரணம் நீங்கள் தான் அத்தான்.
எப்படி இருக்குது நாடகம் தலைவரா?
அப்படி என்றால் இந்த மண்ணில் நீ வாழ தகுதியற்றவன்.
நாடகம் எப்படி இருக்குதா?
ஏய் கனகவல்லி!
மச்சான் தான் புக் பண்ண.
ஐயோ துணி ரொம்ப ஆயிடுச்சுறானேப்பா.
ஆணவக்காரி, அகம்பாவை நாட்டம் அடைந்து போனது.
தொப்பை இடிக்குமாமே.
என்ன ஒரு நடிப்பை பார்த்தாயா? பெண்கள் என்றால் நடிப்பு என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட பெண்களின் நடிப்பை நான் இப்போதுதான் பார்க்கின்றேன். ஏய், உனக்கு என்னடி பாவம் செய்துவிட்டேன்?
நான் செத்துச்சா?
ஒரு கணவனுக்கு துரோகம் செய்து விட்டாய்.
குழந்தை செத்துச்சா? அது செத்துச்சா?
ஒண்ணுமா? இந்த மண்ணில் நீ வாழவே கூடாது.
ஏய் எங்கடா செத்துச்சு?
ஆணவக்காரி, உனக்கு நான் என்ன செய்தேன்?
வயிறு ஏறி ஏறங்க பாரா.
கொட்டாப்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் கொட்டாவாய்
ஐ
உலகத்துல உயிரோட வெளியே வராம
மச்சானியும் மச்சியானும் தொட்டா தூள் பறக்கு,
ஏய் தொடர பாதி சரியா கட்டிக்கிறியா?
கொட்டாப்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் கொட்டாவாய் செவக்கும் மச்சான் மச்சினி நீ கொட்டாதூள் பறக்கும்.
எல்லாமே அடிக்காது.
தொட்டா தூள் பறக்கு, தொட்டா தூள் பறக்கு.
கத்திலை வந்து விட்டாய்.
இதுவா?
கத்திலை,
லேடிஸை கூட இப்படி கட்ட மாட்டாங்களா?
வந்து விட்டேன் அத்தான்.
உன்னை நான் நீண்ட நாள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கேன்.
ஜென்ஸை பயங்கரமாக கட்டுவாங்க.
ஓடிவா கத்திலை, ஓடிவா ஓடிவா ஓடிவா, வாடி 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 சிரமட்டி.
என் ராஜா. என்னங்க அக்கான்னு ஒரு லோடு இருந்தது அது
என்ன கச்சிலை, அவளை எந்த பொழுது நம்பாதே. இந்த கருவுக்கு காரணம் யார் என்று உண்மையை சொல்லி ஒரே ஒரு லேசாக ஒரு தட்டு தட்டினேன்.
காலில் எப்படிடா வில்லாம்? அதான் செத்து போச்சு.
ஒரு தட்டு தட்டுனீங்க.
அதற்கு இப்படி நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கணக்கை பார்த்தாயா?
ஐயோ என்ன ஆச்சு?
அத்தனையும் நடிப்பு. கச்சிலை, அவளை
அப்செட்
லோடு சாஞ்சு போச்சா?
நம்பாத. கச்சிலை, என்ன
செத்து போயிட்டு மாண்டு மடிந்து விட்டார்.
என்ன கனகவல்லி இருந்து விட்டாளா? கச்சிலை, நாம் இருவருக்கும் இடையூறாக இருந்தவள் இந்த கனகவல்லி, அவளே இறந்து விட்டாள். இனி முதற்கொண்டு நாம் இருவரும் உல்லாச பறவைகள். ஓடிவா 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 கச்சிலை, கச்சிலை ஓடிவா.
யாரு காலில் வாங்குவீங்க?
ஒரு இடமா தான் நில்லடா. என்னடா மார்கழி மாசம் குட்டி நான் பீக்கால மாதிரி ஓடியார. ஒரு இடமா நில்லு.
கச்சிலை, என்னை தவற நினைத்து விட்டாயா? கச்சிலை, நாம் இருவருக்கும் இடையூறாக இருந்த கனகவல்லி தானே,
கணவன் ஒருவர் மட்டும்தான்.
அவளே இறந்து விட்டாள்.
அவளே மாண்டு மடிந்து விட்டாள்.
இனி முதல் கொண்டு நாம் இருவரும் உல்லாச பறவைகள்.
ஆமா.
இந்த மண்ணிலே நம் பாதமே படக்கூடாது, விண்ணிலே பறக்க வேண்டும், ஆகாயத்தில் தெரிய வேண்டும், பன்னீரல்ல வாக்குளிக்க வேண்டும். ஓடி வா ஓடி வா ஓடி
ஓய் போடா பின்னாடி
ஓடா பின்னாடி. கச்சிலை, என்ன சொல்கிறாய்?
போடா. டேய் டபுள் டா டால்டா.
போடா டபுள் டா டால்டாவா? கச்சிலை, என்ன வார்த்தை இருக்கின்றாய்?
டேய் போடா லவடி கோபால்.
லவடி கோபாலா,
டேய்
அவனே சாவடிக்கிறான் டேய்.
இத்தனை நாட்களாக உன்னுடன்
பழகியதும் மாறியதும் எதற்காக என்று பார்க்கின்றாயாம்?
அவனுக்கு மறைக்குதுடா.
எதற்காக?
தொட்டுதாலி கட்டிய மனைவி இருபத்தி ஐந்து வருட காலமாக உன்னுடனே இருந்தவள் அவளையே நீ கொலை பண்ணிட்ட.
பார்த்து பார்த்தே கர்ப்பமாயிடுவானுங்க போல.
என்ன பார்த்து
அவள் பக்கட்டும், அவள் பக்கட்டும், என்ன
வாய்தான் பத்துறாங்க.
இல்லடா, அந்த கர்ப்பத்தை சொன்னேன், பயத்தாலே கர்ப்பமாகுது.
நாளை பின்ன வேற எவனா வந்தாலும் நான் அவளை பார்த்து நீ என்ன கொலை பண்ண மாட்டேன்றது நான் நிச்சயம்.
கச்சிலை? அந்த தவறை நான் ஒருபோது உனக்கு செய்வேனா? ஓடி அப்படி செய்ய மாட்டேன். பாவி, என்ன எதுக்கு அடிக்கிறா?
ஒரே அடி தான் கொத்தா பில்ட்டாக தூக்கி போயிரு.
அதே
வா.
கச்சிலை
ஏய் அவர்ரா மொத்தத்தையும்.
அவருக்கு வேண்டுமா? இதை அவருக்கு வேண்டுமா? ஓடி வா, பஞ்சனைக்கு செல்லணும்.
ஏய் அதுக்கு அவங்க சொன்னாங்க, உன்னுடைய நகை நட்டு காசு பணத்திற்கு ஆசைப்பட்டேனே தவிர்த்து உன்னுடைய இச்சைக்கு காம இச்சைக்கு ஆசைப்பட்டவள் நான் கிடையாது.
பேர் என்ன?
உன்ன மாதிரி ஆயிரத்தி எட்டு ஆம்பளைங்களை பார்த்துட்டு போறவன் நான்.
அடி பாவி, என்ன சொல்ற?
ஆ it's me தேவடியால்.
ஐயோ, உன்னை நான் நல்லவன் நினைத்தேனே.
No never, I do not got you.
அடி பாவி, உன்னை நினைத்தல்லவா என் கத்தியை கலை மனைவி என்று பாராமல் என் கையில் நான் எடுத்துக் கொண்ட பாவி.
டேய், ஒருவனுக்கு சொல்புத்தி இருக்க வேண்டும், இல்லை என்றால் சுயபுத்தி இருக்கணும். ரெண்டையுமே மறந்து இப்படிதான் நிக்கணும். ஒரு தப்பான விஷயமா கரெக்டான விஷயமா நம்மளுக்கு மனசுக்கு தோணுது, ஐயோ நம்மளுக்கு சரின்னு தோன்றதை பண்ணிடணும். அதன் பிறகு வரத்தை பார்த்துக்கணும். அதை விட்டு நீ ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடினாய். அவர்ற மொத்தத்தையும் அவர் அவர்ரா அவர்ரா
கத்திலை வேண்டாண்டி, வேண்டாண்டி கத்திலை.
துணி ரொம்ப போட்டுனுக்குறான் போல இருக்கு.
அவர்ரா. கானகத்திற்கு வந்தேன். தன்னந்தனியாக ஒரு பெண்ணாக பிறந்தவள் என்னுடைய காம இச்சனை தீர்க்க வேண்டும் என்று கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கேட்டேன்.
பேச்சும் துணி போட்டுன்னு போகிறான் பாரு.
கொடுத்திருந்தால் அமைதியாக சென்றிருப்பேன். படுபாவி ஒரு முத்தத்தோட முடிஞ்சிருக்கும். ஆனா தேவையில்லாம என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாய். நாங்கள் வம்சாவழியிலே தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் என்று நினைத்து என்னுடைய தாய் கொடுத்த வசிமையினை இவனுக்கு வைத்தேன், வசியப்படுத்தினேன். நாடு நகரம் அத்தனையுமே உப்புச்சட்டி வரவோடு எழுதி வாங்கிவிட்டேன். இன்று முதல் இந்த நாட்டுக்கே மகாராணி நான் தான். தேவையில்லாம ஒரு ஆடு வந்து தானா தலையை குத்தி வெட்டுங்கோ வெட்டுங்கன்ட்டாங்க. வெட்டியாச்சு. இன்னும் கற்றவர்களுக்கு தெரியுமா கல்வியினுடைய அருமை, பெற்றவர்களுக்கு தெரியுமா பிள்ளையினுடைய அருமை என்று நினைப்பார்கள். அத்தன்மை போல் முன்னாள் நாடக ஆசிரியராக திகழக்கூடியவர் இன்னும் சின்ன குழந்தை அவருடைய மகனாக திகழக்கூடியவர் இன்னும் கோபால். இன்னும் முன்னாள் நாடக ஆசிரியர் சின்ன குழந்தை அவருடைய மகனாக திகழக்கூடியவர் இன்னும் கோபால் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் கிருஷ்ணாபுரம் தாய் கிராமத்தைச் சேர்ந்தவர். எங்களுடைய நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாரது கலைச்சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயம் ஜெயம்.
இன்னும் அனைத்தாங்க தாய் கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன் அவருடைய நண்பராக திகழக்கூடியவர் இன்னும் பிரகாஷ் டிரைவர் முருகேசன் அவருடைய நண்பராக திகழக்கூடிய பிரகாஷ் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய நாடக மன்றத்திலே கோடேடி மன்னனாக திகழக்கூடியவர் இன்னும் சாந்தகுமார் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியாரை பாராட்டி ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கின்றார். மன்னார் நன்முறையிலே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெய் ஜெய். ஜெய் வா.
அடி பாவி, உன்னுடைய பேச்சை கேட்டு கட்டிய மனைவி என்று பாராமல் என் கையில் நான் எடுத்துக் கொண்ட பாவி ஆகிவிட்டேன்.
இந்த ட்ரெஸ் தாண்டா உனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த பண்ணி தீச்சு போட்டா வாரி மோசம் நிற்கும் போது அதே பிரிக்குது. டேய்
அடி பாவி, என்னுடைய வாழ்க்கை உனக்கு சிரிப்பாகி விட்டதா?
ஆமாண்டா, நான் ஆயிரத்தி எட்டு பேர் கொடுத்துன்னு கெட்டுக்கிறோம், நீ அதுல ஆயிரத்தி ஒன்பதாவது ஆள்.
நான் என்னடி பாவம் செய்து விடுவேன்? அடி பாவி, இது எனக்கு தெரியாமல் உன் அழகை பார்த்தளவா வணங்கி விட்டேன். ஆனால் ஒன்றே ஒரு சொல்கிறேன், நாட்டு மக்களுக்காக நான் எப்படி இப்படி அவதிப்படுகிறேனோ அப்படி என் நாட்டு மக்கள் படக்கூடாது என்பதற்காக ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
சொல்றா.
ஆடவர்களே, என்னை சேர்ந்தவர்களே, கட்டிய மனைவி கூடோ குருடோ செவிடோ எப்படி இருந்தாலும் அவள் காலில் விழுந்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். ஆனால் அவளை விட்டு அழகாக இருக்கும் மனைவி விட்டு இப்படிப்பட்ட பெண்ணிடத்தில் சேர்ந்து விட்டால் எனக்கு நேர்ந்த கதிதான் அனைவருக்கும். யாரும் பெண்களை விட்டு செல்லாதீர்கள்.
நடா
அடி பாவி, இதயமதை கோவில் என்றே
அதெல்லாம் இல்லடா.
தேவி என்றே
வேற யாருன்னா பாக்குறியா?
உயிர்
என்னத்துக்கா?
பாடிடுவே
என்ன சொல்றா?
நினைவெனக்கே
உங்க வீட்டுக்கே தான் தெரியுமே. அப்புறமா ஏன்டி ஊர் எறிஞ்சு பாக்குற, மரியாதை போய் பாருடி.
இதயமதை கோவிலே தேவி ஏற்கவில்லை, உயிர் உள்ளவரை பாடிடுவேன்.
ஆ?
உன் நினைவதற்கு மறக்கவில்லை, உன் நினைவதற்கு மறக்கவில்லை.
நல்லா மூசின்னு தான் பாக்குறாங்களா? நிறைய பேர் மூசின்னு பாக்குறாங்க. நிறைய பேர் மூசின்னு பாக்குறாங்க.
உயிர் உள்ளவரை பாடி நின்றே நினைவெனக்கே மறக்க, நினைவெனக்கே மறக்கவில்லை.
எனக்கு முதுகு எங்கேயோ குத்திக்கிச்சு, மொத்தம் மூச்சை ஈத்து விட முடியல.
என் தேவதை நீ என நினைத்தேன்.
கவிதைகள் ஆயிரம் வடித்தேன், என் தேவதையை
என்னடா அடிச்சா சிரிக்கிறான்?
நினைத்தேன். கவிதைகள் ஆயிரம் வடித்தேன்,
துணி கட்டுங்கிறான் கட்டுனுக்கிறாங்களா?
என் தேவதை நீ என்று நினைத்தேன். கவிதைகள் ஆயிரம் படித்தேன்.
ராகத்தில் நான் அதை படித்தேன். ரசனையை கேட்கின்ற போது நீ செவிடென்று நடி.
கொஞ்சம் கையெடு. நான்
இதயமதை கோவில் என்று நீ தேவி என்று ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, உன் நினைவதற்கு மறக்கவில்லை, உன் நினைவதற்கு மறக்கவில்லை.
உன் விருப்பத்தில் தெரிவது நீரா, உன் தெரிவது நெருப்பா?
என் விருப்பத்தை தெரிவது நீரா, உள் வெறுப்பில் தெரிவது நெருப்பாம்.
ஆறு மணிக்கு யாரும் வந்துருவாங்களா?
நீர் பட்டு நெருப்பது அணையும், உன் வெறுப்பென்று என் மேல் தீரும். நீ அணைத்திடும் நாள் அதை பார்ப்பேன், நீ அணைத்திடும் நாள் அதை பார்ப்பேன். இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன். இதயம் அதை கோவில் என்று நீ தேவி என்று ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, உன் நினைவதற்கு மறக்கவில்லை, உன் நினைவதற்கு மறக்கவில்லை.
அடி பாவி, எப்போது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்ததோ, நீ என்று வந்து என் வாழ்க்கையில் புகுந்தாயோ அன்றே என் வாழ்க்கை நாசமாகிவிட்டது. அடி பாவி, ஏய், உனக்கு நான் என்ன பாவம் செய்து விட்டேன்? இப்படி செய்து விட்டாயே நீ.
டேய், இந்த நாட்டிலே இதன் பிறகு இருக்கவே கூடாது நீ. டேய் வாடா, டேய் இந்தா போடு போடு அங்க போடு போடுறா.
ஏம்மா கீழே போடுவா மேலே போடுவா?
உனக்கு எங்க எட்டுது? எட்டரை இடத்துல போட சொல்ல மாட்டான், அங்கேயே போடு.
ஏம்மா நீட்டு மாட்டேன்.
நீட்ரா டேய், நீட்ரா.
அடி பாவி, என்னையா சிறையடிக்கின்றாய்?
சிறையிலடா. இந்த நாட்டில் அப்பாற்புறமா இருக்கிறது ஒரு கானகம். இந்த கானகத்திலே ஒரே ஒரு பகுதி நீங்க அன்று ஆணையிட்டு இருந்தீர்கள் அல்லவா, இந்த தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் யாருமே நாட்டுக்குள்ளே வரக்கூடாது என்று. அதே மாதிரி அதோ இருக்கின்றது பாரு அந்த கானகம். அந்த கானகத்திலே தென்திசையிலே இருக்கிறது பாரு ஒரே ஒரு அடர்ந்த கானகம். அந்த இடத்துல உன்னை கூட்டு போய் விடுவேன். நீ ரெண்டாவது இந்த இடத்துல வந்தனா உன்னை வெட்டிடுவேன்.
நான் உயிரோடு இருக்கும் வரை உன்னை நான் சந்திக்க மாட்டேன். அப்படி சந்தித்தால் உன்னை நான் உயிரோடு விட மாட்டேன். வரண்டி.
போடா. ஏய், யாரா அவன் சொட்ட?
என்னம்மா
இன்னுமா சாவாம இருக்கிற நீ?
நீ செத்தா தான் நான் சாவேன்.
டேய், இது பிறகு இந்த லோடு எதுக்கு?
ஆ அதானே உன்னை எரிச்சிடுறேன்.
இது இங்க இருக்கவே கூடாது. காலில் கருவாடு கட்டு நாய் போய் சுடுகாட்டில் போடும். யாருன்னா போச்சு குளத்துல போய் உயிந்தா உயிந்துக்கிட்டோம், உயிந்தா காட்டி போட்டோம். I don't care, okay?
அது ஆமா, எப்படியா சொல்ல செய்தானே அவனா.
எனக்கு பிடிக்காது. இந்த சனியை பத்தி தூக்கி போய் எவனா எங்கன்னா போடு. அம்மாக்கு ஆயிரத்தி எட்டு கமிட்மெண்ட் இருக்கு. ஓகே, பாய்.
ஆமா ஆமா. ஐயோ பாவம், நல்லா இருந்த குடும்பம் இப்படி போச்சே. ஆஹா, மூச்சு வருது. ஆஹா, உயிர் இருக்குது. என்ன அம்மா, மொல்ல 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 எழுந்துருமா, மொல்ல எழுந்துருமா. வாமா, நான் ஒண்டி கட்டா தங்குறேம்மா, உன்னை நான் காப்பாத்துறேன். வாமா வாமா வாமா.
ஐயோ அம்மா, என்னால் வயிற்று வலி தாங்க முடியவில்லையே.
ஐயோ ஐயோ, நான் என்ன நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்?
லோடு தள்ளு.
முடிஞ்சிச்சு.